திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை புது தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது? என்ன காரணம்?
எத்தனை?
என்ன என்ன காரணம்?
எத்தனை?
என்ன காரணம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து அவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கில இது போல இத்தனை தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது.
எத்தனை? எத்தனை தொழிற்சாலை சரவணன் நம்பர் சொல்லுங்க.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க சார், அவசரப்படாதீங்க சார்.
எத்தனை? எத்தனை நம்பர் சொல்லுங்க. இல்ல இல்ல நம்பர் சொல்லுங்க. எத்தனை தொழிற்சாலை தொடங்கப்பட்டன சொல்லுங்களேன்.
நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு பதில் சொல்ல தெம்பு இருக்கா உங்களுக்கு?
தெரிஞ்சுக்கிறேன்.
தெம்பும் திராணி.
இருக்கு.
அதாவது நீங்க சொல்றது உண்மைதான். சைவத்துல இது ஏன் எல்லாரும் இல்லைன்னு நீங்க கேக்குறீங்க.
ம்.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அஞ்சு வயசுல நீங்க என்ன இருக்கீங்களோ அது அது வந்து சாகுற வரைக்கும் இருக்கும்.
ம்.
அது நீங்க அது வந்து நம்ம மாத்தனா க- ரொம்ப கடினம். இன்னைக்கு வள்ளலார் இதுல போய் சேர்றாங்கல்ல,
ம்.
அவங்களாம் பெரிய பாக்கியம். இன்னைக்கு வந்து வள்ளலார் சன்மார்க்கத்தில் சேர்றவங்க ஒரு எறும்பை கூட கொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அவங்களுடைய பா- இதே எந்த ஜீவகாருண்யம் தான், எந்த உயிருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது, எந்த உயிரையும் அது அது வந்து அது இயற்கையா வரணும்.
ம். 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 ம்.
இப்ப பாதியில வந்துட்டு நம்ம போய் கறி சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிட மச்சம் மீன் மாம்சம் சாப்பிடக்கூடாதுன்னா அது குழந்தையிலேருந்தே தாய் தகப்பன் நம்ம கொடுத்து வளர்த்துட்டாங்கன்னு வைங்க, நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ம். அதுக்காக நான் இப்ப திருடிட்டேன், அப்ப கடைசி வரைக்கும் திருடனா இருக்கேன்னு சொல்ல முடியுமா?
இப்ப உணவு பழக்கம் வேற, திருடுறது வேற. புரியுதா உங்களுக்கு?
எல்லாம் அதுக்கு எல்லா இதுல கம்பேர் பண்ணலாம் இல்லையா?
உணவு பழக்கங்கள் வந்து நீங்க பகவானே கீதையில சொல்றான்ல, இப்ப நீங்க இப்ப நான் வந்து மாம்சம் சாப்பிடுறேன் சரியா வச்சுக்கோங்க, நான் பெரிய யோக்கியன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
நான் பிராமண குலத்துல பிறந்திருந்தா அது நீங்க குழந்தையிலேருந்தே நம்ம வந்து ஆ- ஆச்சாரமா வளர்த்துருப்பாங்க. நம்ம அப்போ நம்ம வந்து அதெல்லாம் கடைபிடிப்போம்.
ம்.
நம்ம கருவாடையும் மீனையும் தின்னுட்டு வணிகரி குடும்பத்துல பிறந்துட்டு திடீர்னு போய் நீ இப்படியே மாறணும், சைவத்து மாறினா எப்படி மாற முடியும்? அது வந்து ரொம்ப முயற்சி பண்ணணும். அது முயற்சி பண்ணியும் முடியலன்னு வைங்களேன்.
ம்.
இப்ப நானே சைவத்துக்கு மாறிட்டேன்.
ம். ம்.
எங்கேயாவது மீன் மீனை வறுத்தாங்கன்னா அது வாசம் வந்தோடனே ஐயோ மீன் சாப்பிடணும்னு ஆசை வந்துடும்.
ம்.
கறி ஸ்மெல் வந்துச்சுன்னா ஐயோ கறி சாப்பிடலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும் இயற்கையா. அதாவது பகவான் தெளிவா சொல்றாரு கீதையில, உன்னுடைய சுவாபகத்தை, அதாவது உன்னுடைய உன்னுகிட்ட இல்லாத குணத்தை இருக்கிறதா காட்டிக்காதங்காரு.
ம்.
அதுதான் அவருக்கு கோவம் வருது.
ம்.
நீ திருடன்னா திருடனே சொல்லு, உனக்கு எது பிடிக்குமோ நான் நீ மறைக்காத, உண்மையா இருங்காரு.
ம். ம். ம்.
இப்போ உ- உங்ககிட்ட இல்லாத நல்ல குணத்தை இருக்கிறதா காட்டிக்காதங்காரு, அது பெரிய குற்றங்காரு.
ம். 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 ம்.
என்னுடைய இயல்பு இதுதான், கறி சாப்பிட்றதா மீன் சாப்பிட்றதா இயல்பு. உன் இயல்பு படி வாழ்ந்தா எனக்கு பாவ மன்னிப்பு உண்டுங்காரு சாமி.
ம்.
நிறைய பேர் பாருங்க வெளியில பட்டயம் இது பண்ணிட்டு கடைசியில உள்ளுக்குள்ள நீ நீ உள்ளுக்குள்ள எல்லா சிந்தனையும் உனக்கு உள்ளுக்குள்ள ஓடுதுன்னு வச்சுக்கோ. வெளியே நீ திருநீர் பூசிக்க எல்லாம் பண்ணிக்க, உன்னுடைய எண்ணங்கள் உள்ளங்கள் நல்லா இல்லைன்னா அப்புறம் நீ எது வெளி வேடம் தானே, அது வேடதாரி தானே.
ம். ம்.
அப்படி இருக்காதங்காரு. அதுக்கு உன்னுடைய இயல்பை மாத்தி இயல்பு வேடம் இருங்காரு. இயல்போட இருந்தாலும் இறைவன் ஏத்துக்குவான்.
இப்போ என்ன சொல்றாரு, நீ கசாப்பு கடையில் கூட வேலை செய், உன்னுடைய உள்ளம் என்ன நோக்கி இருக்கட்டுங்க, என் பக்தன் நல்லவன்கார்.
ம்.
எப்படி? என் பக்தன் நல்லவன், முடிஞ்சுதா?
ம். ம்.
சாகும்போது என்ன நினைச்சுக்க, நீ என்ன வந்து அடைகிறாய், உனக்கு பிறப்பு கிடையாதுங்காரு.
ம்.
நீ நீ பிறகு நீ பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் நீ என்ன கொடுமை பண்ணாலும் உயிர் போகும்போது கிருஷ்ணான்னு சொல்லு, என்ன நினைச்சுக்கங்காரு.
ம்.
புரியுதா? அதுதான் சாமி சொல்லுவாரு, நீங்கள் நீங்கள் என்ன குற்றம் நிலையில்லா செய்தாலும் தாங்கி பொறுப்பேன் தருவேன் நான் நல்ல புத்திம்பார்.
ம்.
உன்னால் தப்பு பண்ணாம இருக்க முடியாதுப்பா, கலியன் உன்னை தப்பு பண்ண வைப்பான், ஆனாலும் உங்களுக்கு நல்ல புத்தி தருவேன்னு நினைச்சுக்கோ அப்படிங்கிறார் சாமி.
ம். ம். ம்.
விளங்குதா? அதனால நம்மகிட்ட இல்லாத நல்ல குணத்தை இருக்கிறதா காட்டிக்க கூடாது வெளியில. இறைவனுக்கு அது பிடிக்காது. என்னுடைய இயல்பு இதுதான் பகவானே, அப்பா என்னால முடியாதுப்பா, எனக்கு முக்தி கொடுப்பா, நான் என்னப்பா அப்படியே பழகிட்டப்பான்னா உன்னை ஏத்துக்குவாரு.
ம்.
அதை விட்டுட்டு எனக்கு அது உடன்பாடு இல்லை ஐயா, சிகிச்சை எடுத்துட்டேன், நான் அப்படியே யோக்கிய நான் மாறிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் நானாகவே இருக்க விரும்புகிறேன், நீங்க நீங்களாவே இருங்க.
சரி, நல்லது நல்லது.
புரியுதா உங்களுக்கு? அது உங்களுடைய சுபாகம். நீங்க இப்போ தீட்சை எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிதானே?
கண்டிப்பா. ஆமா ஆமா.
அது உங்களுடைய சுபாகம், உங்களை இழுத்து செல்கிறத நீங்க பண்ணுங்க, தவறே இல்லை. வலுக்கட்டாயமா எதையுமே பண்ண முடியாது, மனம் அதுக்கு ஒத்து வரணும். புரியுதா உங்களுக்கு?
ம்.
புரியுதா? எல்லா ஆசையெல்லாம் துறந்துட்டேன்னு சொல்லிட்டு எல்லா ஆசையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்தீங்கன்னா
ம், ம், ம்.
எப்படி எப்படி என்ன சொல்றாரு?
கண்டிப்பா.
தற்பெருமையும் பகவான் கீழ் தெளிவா சொல்றாரு, யார் அவர் அடைய முடியுமா? சாமி தெளிவா சொல்றாரு, தற்பெருமையும் மோகமும் அகன்றவர்கள், பற்று என்ற குறைபாட்டை வென்றவர்கள், பரமாத்ம ஸ்வரூபத்தில் நிலை பெற்றவர்கள், ஆசைகளை முழுமையாக அழித்து கொண்டவர்கள், இன்ப துன்பம் என்ற இரட்டைகளிலிருந்து விடுபட்டவர்கள் ஆகிய ஞானிகள் அந்த அழிவற்ற பரமபதத்தை அடைகிறார்கள்.
ம்.
பரமனுடைய ஈசனுடைய திருவடி யார் அடைய முடியும்?
ம்.
உனக்கு தற்பெருமை இருக்கக்கூடாது. தற்பெருமை தான் இருக்கலே மோசமான வியாபாரம்.
ம்.
இன்னைக்கு தற்பெருமை யாருக்கு இல்லை சொல்லுங்க?
ம், ம், ம்.
பக்கத்து வீட்டுக்காரனை வெறுப்பேத்துறதுக்காகவே நம்ம எல்லா ஆடம்பரத்தையும் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
உண்மை இருக்கா இல்லையா? சொந்தக்காரனை வெறுப்பேத்துறதுக்காகவே அவங்ககிட்ட போய் நம்ம பெரிய இல்லாதது இருக்கிறதா காட்டிக்குவோம். உண்மை தானே?
கண்டிப்பா.
இது இயற்கை எல்லாருக்குமே இருக்கு. அப்ப இதை விடணுங்கிறாரு. நீ பெரிய கோடீஸ்வரனா கூட இரு, உன் மனசுல தற்பெருமை இல்லாம இருக்கணுங்கிறாரு.
ம்.
அக்கா எதுவுமே வேண்டான்னு சொல்லல, ஆண்டியா இருன்னு ஒண்ணு சொல்லல, நீ அம்பானியா கூட இரு, ஆனால் தற்பெருமை இல்லாம இரு. தற்பெருமை மோகம் என்று மோகம் வைக்க கூடாதுங்கிறாரு.
ம்.
பற்ற விட்டுரும், பற்று என்று குறைபாடு, பற்று வைக்காத, எது மேலேயும் பற்று வைக்காத, எதெல்லாம் மாயை, எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
ம்.
உடம்பு கூட நிரந்தரம் கிடையாது.
ம்.
அப்போ ஆத்மா தான் நிரந்தரம். அப்ப இந்த ஆத்மா என்ன பண்ணுது? அடுத்த உடல் எடுக்கிறதுக்குள்ள நீ ஜீவன் முக்திக்கு போயிடணும். இல்ல மீண்டும் இறப்புக்கு இருக்க மனுக்குள்ள பல உடல் எடுத்து நம்ம என்ன பண்ணணும்?
ம்.
பாடுகளை அனுபவிக்க வேண்டியிருக்குங்கிற சாமி.
ம்.
புரியுதா?
ம், ம்,
அதனால நீங்க நீங்க நான் நினைக்கலாம், அதாவது இந்த பிரபஞ்சத்துல வந்து நான் அப்படி வாழ்ந்தா முக்தி அடைஞ்சிடலாம், இப்படி வாழ்ந்தா முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்னு கிடையாது. நல்லவனா பிறக்க கூட நீங்க பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும் ஐயா.
புரியுதா?
கண்டிப்பா.
நீங்க நல்லவனா பிறக்க கூட பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் செய்திருக்க வேண்டும் பரம்பொருளே.
புண்ணியம் பண்ணிருக்கணும். ம்.
நான் சொல்லலை, எங்க அப்பன் சொல்றான், பரம்பொருள் சொல்றான்.
ம். ஆ.
அதனால நம்மளுடைய கர்மா தான் தீர்மானிக்குது. புரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுக்கு உதாரணம் நம்ம இதை கொடுக்கலாம். அதாவது கர்ணனுக்கு முக்தி கொடுக்கும்போது
ம்.
யாரு வியாசர் போய் கேட்பாரு கிருஷ்ணன்ட்ட, பாவியோடு கூடி படை செய்த கர்ணனோட ஆவிக்கு மோட்சம் அருளுவதோ மாயவரேம்பாரு.
ம். ம்.
பாவியோடு கூடி படை செய்த கர்ணனோட ஆவிக்கு, ஆத்மாவுக்கு மோட்சம், உடல் கிடையாது, உடல் அழிஞ்சு போயிருமே, ஆத்மா அழியாது.
ம்.
அப்ப அந்த ஆத் அவனுடைய ஆத்மாவுக்கு நீ மோட்சம் கொடுக்குறிய பகவான் கேட்கும் பொழுதுதான் சாமி சொல்லுவார், நன்று நன்று மாமுனியே நானுரைக்க கேட்டருள்வாய், பண்டு இலங்கை பாரளிக்கவே நினைத்து தொண்டு பண்ணி நின்ற துய்ய வானரங்களிலே வல்ல பிளமுள்ள வாலியவன் முற்பிறவி சொல்றாரு.
ம். ம். ம்.
அவன் முற்பிறவி சொல்றாரு, இவன் போன பிறவில வாலியா பிறந்தவன்ப்பா, நல்லவனாய் முன்னே நாட்டில் இருக்கையிலே ராவணனோட கூடி ராம ராம சரத்தால் இருந்தான், ஸ்ரீராமனாய் நான் இருந்து செய்த விதமறிந்து வந்து பணிந்தானே வாலியவனவன் காலில்.
ம். ம். ம்.
நன்றியுள் நன்றியுள்ள மாலே நான் உனக்கு ஏவலனாய் முன்னே நீர் அமுதம் ஊர்தினில் கடைய என்னை ஒரு புறத்தாய் ஏவல் கொண்ட மாயவரே, பத்து தலையுள்ள பாவியே ராவணனை கொத்தி சிரசறுக்க கொல்லேனோ நானடியேன்.
ம். ம். ம்.
நீ ஏன்ட்ட சொன்னா நானே உன்னை அறுத்து வதச்சிருப்பனப்பா ராமா இறைவா, எனக்கு அந்த வாய்ப்பு நீ கொடுத்துருக்கலாம்னு கேட்கான்.
ம். ம்.
உயிர் போற நேரத்தை சொல்றான் அப்படி.
ம்.
ஆஹ் அப்ப சாமி சொல்றாரு, எந்தெந்த வாலி இறைஞ்சி நின்றனையுமே அந்தந்த வாலிதனுக்கு அருளினது நீ கேளு. அப்ப நான் வாலிக்கு அவனுக்கு சொல்றாரு, எனக்கேவலாக இப்பிறவி நீ பிறந்து தனக்கேரா பாவிதனை சங்காரம் கொண்டதினால் இனிமேல் அவனோடு இருந்து என் சொல் கேட்க வைத்து கனியான மோட்சமே கைலாசமே தருவேன், உனக்கு முக்தி தருவேன், உன்னை இன்னொரு பிறவில இதே ராவணே துரியோதனா பிறக்க போறான் அடுத்த பிறவி, அப்போ நான் அவனுக்கு முக்தி தருவேன்னு சொல்லி சாமி வரம் கொடுக்காரு வாலிக்கு.
ம். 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 ம்.
அதனாலதான் அவன் கர்ணனா பிறந்தான்.
ம்.
சாமி சொல்றாரு, என்றவனை அழைத்து இப்பிறவி ஐவரிடம் முந்தியுதித்த முதல் பிறவி செய்தவனை அரவ அரவ கொடியோன் இடத்தில் அனுப்பி வைத்து இரவலர்க்கு மீந்து என் புத்தி உள்ளிருத்து அன்னை பிதா சொல்ல அசராமல் ஐவேற்கு தானே ஒரு கணை மேல் விடேன் என்று உத்தமன்கான். ஒரு கணைக்கு மேல் விடக்கூடாதுன்னு சொன்னா அப்படியே கடைபிடிச்சான்ல, வாக்கு மாறலையே அவன்.
ம்.
நீ வந்து அந்த நாகாஸ்திரத்தை ஒரு தடவை தான் நீ அவன் விடணும்னு சொல்லி வரம் கேட்டார்ல, வரம் கேட்ட அன்னை வரம் கேட்டவனே என்ன சொன்னான், கொடுத்தாருல, அவன் மாறல அவன்.
ம். ஆமா.
அப்ப அதையும் சொல்றாரு, அவன் உத்தமன், நான் சத்திய வாக்குல இருந்து மீறல, அவன் நினைச்சிருந்தா அர்ஜுனனை கொன்றிருக்கலாமே, அவன் தாய் கொடுத்த வரத்துல இருந்து ஒரு கணைக்கு மேல விடல.
ம். ம். ம்.
அப்ப சாமி சொல்றாரு, ஆனதால் முன்னே அருளி வைத்த சொல்படிக்கு மானவதாய் மோட்சம் வகுத்தியே நான் இவனுக்கு கொண்டார்.
ம்.
எப்படியா எப்படி சொல்றாரு? அதனால நான் அவனுக்கு மோட்சம் கொடுக்குறேங்கிறார் சாமி.
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் முற்பிறப்பு இருக்கு. நம்ம முற்பிறப்புல என்ன செஞ்சோமோ அன்னைக்கு வாலியா பிறந்தவன் தான் கர்ணனா பிறந்து மோட்சம் அடைஞ்சான்.
ம்.
இப்போ நான் மோ போன பிறகுலயே நல்லவனா இருந்திருந்தா நான் எதுக்கு இப்படி பிறந்து நான் வந்து துன்பப்பட வேணாம் சொல்லுங்க? போன பிறகுலயே முக்திக்கு போயிருப்பனே.
ம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? பிறப்புங்கிறது பெரிய துன்பங்க.
ம்.
புரியுதா புரியலையா? மனுஷன் பிறப்பு ஆனந்தம்னு நினைக்கிறான். நான்லாம் பிறப்ப துன்பம்னு கருதுறேன்.
நல்லது.
நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா?
ம். கண்டிப்பா.
வாழ்க்கையில எத்தனை நேரம் செத்து செத்து பிழைக்க வேண்டியிருக்கு சொல்றீங்களா இல்லையா?
ம்.
தினம் தினம் செத்து செத்து பிழைக்க வேண்டியிருக்கு கலியுகத்துல. உண்மையா இல்லையா?
ம்.
அப்புறம் எப்படி பிறப்பு ஆனந்தம்? அதனாலதான் பகவான் சொன்னாரு, என்னை அடைந்த பிறகு இந்த மனிதன் இறப்புக்குரிய மண்ணுலகில் துன்பத்திற்கும் இறப்புக்குரியமான மண்ணுலகில் பிறப்பதில்லைங்கிறாரு. மீண்டும் பிறகு வரமாட்டான். நம்ம முக்தி போயிட்டோம்னு வைங்க, மீண்டும் வர வேண்டியதில்லை.
ம். ம்.
பிறக்கம் கட்டி தானே தேவைகள் படுது. இன்னைக்கு அது வேணும், நாளைக்கு இது வேணும், இங்க பகவானே. உண்மையா இல்லையா?
ம்.
அதனால முக்திக்கு வழி தேடுங்க. உங்களுடைய ஆட்சி ஆவிக்கு தான் மோட்சம், ஆட்சி ஆத்மாவுக்கு தான் மோட்சம். உடலுக்கு கிடையாது.
ம்.
உடல் அழியும். உடலை பார்க்கவே பார்க்காதீங்க.
ம்.
இன்னைக்கெல்லாம் நாளைக்கு மரணம் வந்தே தீரும். ஆத்மாவை மட்டும் தேடுங்க. இதுல வந்து நான் கறி சாப்பிடல, மீன் சாப்பிடல, இப்படி இருந்தா அப்படி இருந்தா, அது அவனோட இயல்பு.
ம்.
ஸ்வாபஜேன கவுந்தேயங்கார் கீதையில.
ம்.
நீ சும்மா இருந்தாலும் உன்னுடைய சுவாகம் சும்மா இருக்க கூடாதுங்கிறாரு. அதாவது பிறவி குணம் மட்டையை வச்சு கட்டினாலும் நிக்காதான்.
ம்.
எளிமையா சொன்னா இதுதான். அதனால எல்லா மனிதனுக்கும் ஒரு பிறவி குணம் இருக்கும்.
ம்.
அது அவன் சாகுற வரைக்கும் அது அவன் வந்து மாற மாட்டான்.
ம்.
இதுல இடையில வந்து நான் நான் வள்ளலா மாறிடுவேன், நான் அப்படி பெரிய சைவனா மாறிடுவேன் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுபாவம் இருக்கு.
ம்.
உனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமையை கொடுத்துருக்காரு. நீ எப்படி செஞ்ச சத்திரியனுக்கு போர்க்களத்துல அவன் எத்தனை உயிரை கொன்னாலும் அவனுக்கு முக்தி, சொர்க்கம்.
ம்.
அவன் சு- போர்க்களம் திறந்திருக்கு சொர்க்கம் வாயில்கார் சாமி.
ஆ. ஆ.
அது சொல்றாருலாம், அட்டுடன் அஞ்சுகின்றோர் ஆயிலும் கொண்டு நின்று குற்ற நோய் நரகில் விழுந்து குளிப்பவர் இவர்களுக்கானாங்கிறான். போர்க்களத்துல பின் வாங்கினா நரகங்கிறான். புறமுது காட்டி ஓடி வரக்கூடாது.
ம். ம்.
துப்பாக்கி திரு மார்பில் குண்டடி போடணும், முதுகுல குண்டடி வாங்கினீங்கன்னா நரகம், நெஞ்சில வாங்கினீங்கன்னா சொர்க்கம்.
ம். ம்.
ஓடி வரக்கூடாதான் பயந்து.
ம்.
இப்ப ராணுவம் எல்லாம் பின்னாடி பின் போய் ஓடி வந்தா இப்ப நம்மளால நாட்டுக்குள்ள இருக்க முடியுமா?
அது எப்படி முடியும்?
அவங்க எவ்வளவு அவ்வளவு வீரமா இருந்து போர் போ இது பண்ணங்காட்டி தான் நம்மளாம் இன்னைக்கு இன்னைக்கு சுதந்திரமா இருக்கும். அதனால ராணுவம் வந்து நமக்கு குலதெய்வம் மாதிரி.
ஆமா. அவன் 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 கடமை தான் அதை செய்யணும் கண்டிப்பா.
ஆஹ் நீ உன் கடமை செய்யணும்னு தான் சொல்றாரு. இதுல வந்து நான் இடையில பூந்துக்கிட்டு நான் வந்து இப்ப சைவத்துக்கு மாறிடுவேன், நான் அப்படி மாறி நான் யோ யோகத்தை போ போ- அஹ் யோக நிலை அடைந்து பரமகதி அடைய போறேன் அப்படிலாம் கிடையாது. நீ என்ன செஞ்சாலும் உனக்கு, நீ கசாப்படையில் வேலை செஞ்சாலும் உனக்கு ஜீவன் முக்தி கிடைக்குங்காரு.
ம்.
அதான் சொல்ல, உன்னோட உன்னிட்ட இல்லாத குணத்தை இருக்கிறத காட்டாத, உன்னுடைய இயல்புபடியே நடங்கிறாரு. நீ ரவுடியா, நீ கேடியா, உத்தம மாதிரி வேஷம் போடாத, என்ன இயல்பு இதுன்னு சொல்லுங்க சாமி.
ம். ம்.
விளங்குதா?
ம். ம். ம்.
அதனால நீங்க இப்ப இடையில பூந்துக்கிட்டு நான் அப்படி தீட்சை வாங்கிட்டு மாறிடுவேன், அது ஒரு சடங்கு. தீட்சை இதெல்லாம் சம்பிரதாயம் சடங்கு.
ம். ம்.
உங்களுக்கு முக்தி ஏறலன்னா இறைவன் ஒரு நாள் தான் முடியும். அது அவன் நினைக்கணும். அதான் சாமியே சொல்றாருல, பெருமாளே சொல்றாரு, நீங்கள் என்ன குற்றம் நிலையிலா செய்தாலும் தாங்கி பொறுப்பேன் தருவேன் நான் நல்ல புத்தி.
ம். ம்.
மகனே, கலியுகத்துல பொய் சொல்லாம இருக்க முடியாது.
ம்.
கலியும் பொய் சொல்ல வச்சிருவாங்க. மெய் பேச வேணும் என்று மேவி மிக இருந்தாலும் பொய் பேச புத்தி பொழி போடும் உடனங்காரு.
ம். ம்.
நீ உண்மையா இருக்க நினைப்படா, ஆனா அந்த கலியை உன்னை இருக்க விட மாட்டாங்காரு. இங்க எல்லா மனுஷனும் நல்லவன் தாங்க, இங்க எவனும் கெட்டவன் கிடையாது.
ம். ம். ம்.
அவனோட சூழ்நிலை, அவனுடைய இயல்பு, அவனுடைய பிறவி குணம் அவனை செய்ய வச்சிருது.
ம். ம்.
எல்லாம் கர்மா.
ம்.
போதுமா?
ம்.
இங்க எவனையும் கெட்டவனும் சொல்லாதீங்க, நல்லவனும் சொல்லாதீங்க. எல்லோரும் நல்லவர்களே. நம சிவாய.
ம்.
திருச்சிற்றம்பலம்.
நல்லதுய்யா, நல்ல.